அண்ணன் சௌத்ரியா இருக்கட்டும், தம்பி த இமானுவேல் சேகரனுடைய குடும்பத்தினருடைய வீட்டிற்கு வரட்டும், அவர்களுக்கு அதற்குரிய ஆதாரத்தை நாங்கள் தெளிவாக கூறுகிறோம். இராணுவத்தில் பணிபுரிந்தாரா இல்லை என்பதற்கான கேள்விக்கு நாம் அவருக்கு பதில் சொல்ல தேவையில்லை. அது நம்ம சமூகம் கவலைப்பட வேண்டியது, கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவர் தன்னுடைய இராணுவ பணியை எங்கே முடித்தார் என்று அவருடைய மச்சினம் ஒருத்தர் இருந்தார் இதம்பாடல்ல, அவர் கூறியது, அவருடைய நேர அவர் கடைசியாக பணிபுரிந்த இடம் ராவல்பிண்டி. அந்த ராவல்பிண்டியில் அவர் அங்கிருந்து வர்றாரு, அவருடைய மச்சினை அங்கே போய் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ தியா இமானுவேல் சேகரனார் அவர்களை நம்முடைய க அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர் தேனியில் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்காக உங்களுடைய பேரை வந்து நீங்கள் பெயர் மாற்றம் செஞ்சாதான் நீங்கள் அந்த ரிசர்வ் தொகுதிக்குள்ள வர முடியும் என்ற ஒரு காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில் அவர் தன்னுடைய பெயரை செப்டம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கெசட்டில், அவர் போய் ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மடத்திலேயோ போய் மாறல, கெசட் நோட்டிஃபிகேஷனில் அவர் தன்னுடைய பேர் இமானுவேல் சேகரனார் என்று மாற்றிக்கொள்கிறார். ஏன் என்று கேட்டால் முழுக்க முழுக்க நம்ம அரசியலை கையில் எடுக்க வேண்டும். அவர் சமூக அமைப்பிலிருந்து அரசியலுக்கு இடம்பெயரார். அந்த அரசியலுக்கு இடம்பெயரும் போது அந்த பெயர் மாற்றமும் அந்த மத மாற்றமும் ரொம்ப தேவையாக இருந்தபடி அவர் இந்துவாகத்தான் இறந்தார் ஒழிய அவர் கிறிஸ்தவர் கல்லறையில் அடக்கப்பட்டிருந்தால் அவர் இமானுவேல் சேகரன் என்ற அந்த பெயர் வந்து இந்துவாகத்தான் இருந்தார். உண்மையாக தேவேந்திரன் மேல் பட்டு இருந்தால் ராமசீனிவாசன் அவர்கள் த இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் வந்து அவர் அஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டும். அதுதான் நீங்கள் எழுதிய புத்தகத்திற்கான ஒரு மரியாதை.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
ஐயா வந்து பயன்படுத்திய பொருள் ஏதாவது இருக்கானே?
ஐயா பயன்படுத்திய பொருளில் ஒரு பொருள் நான் பாதுகாப்பாக வச்சுருக்கேன். என்ன பொருள்னு கேட்டால் அவர் பயன்படுத்திய மேஜைகள். அந்த ஒரு மேஜை உள்ளது, ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருக்கு. அந்த மேஜையை நம்ம மணிமண்டப திறப்புலா அப்போது அந்த மணிமண்டபத்தில் காட்சிப்படுவதற்காக அவருடைய பொருள்களை நான் வைக்கலாம் என்று நினைத்துள்ளேன். அவர் பயன்படுத்தி அவர் எழுத்துக்கள் மூலம் எழுதிய சில லெட்டர்கள் உள்ளது. அதையுமே நம்ம வந்து த்ரீ டி ஆக்கி நம்முடைய மணிமண்டபத்தில் வைக்கலாம் என்று நினைத்துள்ளோம். ஏன் என்று கேட்டால் இமானுவேல் சேகரன் என்ற ஒரு நபர் உள்ளாரா என்பதற்கு ஆதாரமாக அவர் கைப்பட எழுதிய கடிதங்கள் உள்ள என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, தியாகி இமானுவேல் சேகரனார் வந்து ஒரு கிறிஸ்டின், அவர் ஒரு கிறிஸ்துவர், அவர் எப்படி இந்து முறைப்பரவாக வந்து நீங்கள் வழிபடுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இந்த ஒரு கிறிஸ்துவர் அவருக்கு ஏன் வந்து இந்த மாதிரி இந்து சம்பந்தமான நிகழ்வு எடுக்கிறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. அதை பற்றி உங்களோட கருத்து?
பொதுவாக வந்து த இமானுவேல் சேகரன் அவரை நம்ம பார்க்கும்போது வந்து அவர் எல்லா மதத்திற்கும் பொருத்தமானவர். ஏன் என்று கேட்டால் தியாகி இமானுவேல் சேகரனுடைய அவங்களுடைய அம்மா வந்து செல்லூரில் வரும்போது செல்லூரில் மூன்று மதத்தினர் இருக்கின்றனர். கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், பெரும்பாலான முஸ்லீம் பணக்காரர்கள் இருக்கிறார்கள், தேவேந்திரகுல வேளாளர் இருக்கார்கள், அதையும் சார் சார்ந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அப்போது அந்த கிராமம் பார்த்திங்கன்னா எல்லா ஜாதியினரும் உள்ளடக்கிய ஒரு கிராமமாக இருந்தது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் அவர் வந்து வளர்க்கப்படுறாரு. அவருடைய போராட்டங்கள் எல்லாமே எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தான் இருந்தது. Not only Christian, கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்லை, not only Hindu, இந்துக்கு மட்டுமல்ல, not only முஸ்லீம், எல்லாருக்குமே அவர் வந்து பாடுபட்டிருக்கார். உதாரணமாக நான் ஒரு விஷயத்தை இந்த மூவேந்தர் மீடியா மீடியா மூலமாக சொல்கிறேன். ஒரு முஸ்லீம் நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய திருமணத்திற்காக தியாகியார்ட்ட வந்து உதவி கேட்டு வந்திருக்காங்க. அப்பொழுது அந்த செல்லூர் கிராமத்தில் தியாகியாருக்கு பத்து ஏக்கர் நிலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பத்து ஏக்கர் நிலம் வச்சுருந்தா அவர் பெரிய நிலப்பிரபுக்கள்னு வச்சுக்கலாம். அந்த நிலம் விளைஞ்சு இன்றைக்கோ நாளைக்கோ அறுக்கக்கூடிய சூழ்நிலையில் பகலில் அறுத்தா தெரிஞ்சிருன்னு சொல்லி நைட்டோட நைட்டாக அவர் என்ன பண்ணிடுறாரு, அறுத்து கொண்டு போய் அந்த முஸ்லீம் நண்பர் நண்பருக்கு திருமணத்தை நடத்துவதற்காக கொடுத்திருக்கிறார். உடனே த இமானுவேல் சேகரன் இஸ்லாத்தை தழுவி விட்டார் என்று சொல்லலாமா? அப்படி நினைக்கக்கூடாது. ஒரு நண்பர், அவருடைய உறவிக்கா உற உறவினர் ஒருத்தர் படிப்புக்காக என்ன பண்ணியிருக்காரு, பணம் கேட்டு வந்திருக்காரு. அப்பொழுது கூட த இமானுவேல் சேகரோட மனைவியிடம் போய் த இமானுவேல் சேகர் என்ன கேட்டிருக்கா, உன்னுடைய தாலியை கொடுமா. இதை கேளுங்க, ஒரு கட்டின மனைவிட்ட போய் தாலியை கொடுமா அப்படின்னு சொன்னால் அந்த மனைவி எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. தன்னுடைய குடும்பத்திற்காக அடகு வைக்கிறதுக்கு அவர் இல்லை, அவர் அந்த தாலியை கழட்டி அந்த இந்து சகோதரர் படிக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த தாலியை கொடுத்துருக்கிறார். கடைசி வரைக்கும் அந்த தாலி திருப்பு கொடுக்கல. ஸோ அவர் இந்து மதத்தை சார்ந்தவர் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆகையால் அவர் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார் என்பது உண்மைதான். ஏனென்று கேட்டால் அந்த காலத்தில் ஒடுக்குமுறைகள் அடக்குமுறைகள் பலமாக இருந்தது. நமக்கு கல்வி கற்க முடியாத சூழ்நிலை இருந்து, நமக்கு ஒருவேளை உணவு கொடுக்க முடியாமல் சூழ்நிலை இருந்து, அப்போ இருந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் மிஷினரிகள் அந்த வேலையை செஞ்சார்கள். அதனால் அவருடைய மூதா மூதாதையர்கள் அதை தழுவினார்கள். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் மதத்தை மட்டும் தழுவவில்லை, அவர்கள் எவ்வாறு போராட வேண்டும் என்பதை தியாகி இமானுவேல் சேகரன் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் அவர் போராடக்கூடிய குணத்தை கற்றார். இன்றும் கூட கிறிஸ்தவ மதம் வரவில்லை என்றால் இந்த ஆங்கிலேயரை எதிர்க்கக்கூடிய போராட்டங்கள் நாம் பெற்றிருக்க முடியாது, இந்து சகோதரர்களும் பெற்றிருக்க முடியாது. ஆகலால் மதம் ஒரு பெரிய பிரச்சனை. நீங்கள் தற் தற்பொழுதுதான் அவரை வந்து கிறிஸ்தவர் இந்து என்று அடையாளப்படுத்துகிறார். அவர் பொதுவாயிட்டார், அவர் பொது மனுஷர் ஆயிட்டார். அதனால அவர் அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அவர்கள் வழிபடுகிறார், அதோடைய உரிமை. அதில் இந்த குடும்பம், த இமானுவேல் சேகர் குடும்பம் ஒருபோதும் தடைபடாது.
இல்லை, ஐயாவோட அப்பா அவங்க தாத்தா வந்து பூர்வீகமாக இந்துவில் தான் இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் கன்வெர்ட் ஆயிருக்கான்னு நீங்கள் சொன்னீங்க. ஐயா இமானுவேல் சேகரனார் இறக்கும்போது அவர் இந்துவாக இறந்தாரா இல்லை கிறிஸ்தவராக இறந்தாரா? ஏன்னா என் பேர் வந்து இம்மானுவேல் சேகரனார் வந்து இந்துவாக வந்து மதம் தழுவியதாக கேள்விப்பட்டோம்.
ஆமாம், அவர்
அது உண்மையான தகவலா?
ஆமாம், இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய எல்லாமே ஆதாரபூர்வமான கேள்வி. ஏனென்று கேட்டால் தியாகி இமானுவேல் சேகரனார் வந்து தன்னுடைய காலங்களில் வந்து கிறிஸ்தவரா இமானுவேல் அப்படின்னு தான் இருந்திருக்கு. பின்பு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஐம்பத்தி ஆறில் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தன்னுடைய பெயர் மாற்றம் பண்ணுகிறார், இந்துவாக மாறுகிறார். ஏனென்று கேட்டால் அன்றைய தினத்தில் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின் பிறகு ஒரு கிறிஸ்த் ஒரு தேவேந்திர வேளாளர் கிறிஸ்தவ மதத்தை தழுவியிருந்தால் அவர் பிற்படுத்த வகுப்பினர் என்று சட்டத்தில் சொல்லியிருக்கு. அப்போ தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை நம்முடைய க அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் தேனியில் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்காக உங்களுடைய பேரை வந்து நீங்கள் பெயர் மாற்றம் செஞ்சால் தான் நீங்கள் அந்த ரிசர்வ் தொகுதிக்குள்ள வர முடியும் என்ற ஒரு காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில் அவர் தன்னுடைய பெயரை செப்டம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கெசட்டில், அவர் போய் ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மடத்திலேயோ போய் மாறலாம், கெசட் நோட்டிஃபிகேஷனில் அவர் தன்னுடைய பேர் இமானுவேல் சேகரனார் என்று மாற்றிக்கொள்கிறார். ஏன் என்று கேட்டால் முழுக்க முழுக்க நம்ம அரசியலை கையில் எடுக்க வேண்டும். அவர் சமூக அமைப்பிலிருந்து அரசியலுக்கு இடம்பெயரார். அந்த அரசியலுக்கு இடம்பெயரும் போது அந்த பெயர் மாற்றமும் அந்த மத மாற்றமும் ரொம்ப தேவையாக இருந்தபடி அவர் இந்துவாகத்தான் இறந்தார் ஒழிய அவர் கிறிஸ்தவர் கல்லறையில் அடக்கப்பட்டிருந்தால் அவர் இமானுவேல் சேகரன் என்ற அந்த பெயர் வந்து இந்துவாகத்தான் இருந்தது.
இப்போ தியாகி இமானுவேல் சேகரனாரோட குடும்பத்தில் நல்ல நிகழ்வு, கெட்ட நிகழ்வு நிறைய இது வரைக்கும் இந்த ஆண்டு ஐயா இறப்புக்கு அப்புறம் நிறைய நிகழ்வு வந்து நடந்திருக்கும். இந்த நிகழ்வில் நம் சமூகத்தை சார்ந்த எந்த எந்தெந்த தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க, உங்கள் குடும்ப விழாவில் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க?
குடும்ப விழா அப்படின்னு பார்க்கும்போது த இமானுவேல் சேகரனுடைய இறப்புக்கு பிறகு வந்து எங்களுடைய அம்மாவுடைய விழா, முதல் விழா திருமண விழா நடந்தது. அந்த திருமண விழாவுக்கு வந்து நம்ம காமராஜரை தலைமையாக போட்டிருந்தோம். கக்கனும் அதில் தலைமையேற்று நடத்தியிருந்தாங்க. பட் அதில் நாங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது என்னன்னு கேட்டால் அவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு இரண்டு திருமணங்கள் மலேசியாவில் நடந்திருந்தனால அதுலேயும் பெருசாக ஒன்றும் தெரியல. மூன்றாவது சித்துடைய திருமணமும் நம்ம விமர்சையாக நடைபெறலை. எங்களுடைய திருமணங்களோ எங்களுடைய நல்லது கெட்டது நிகழ்ச்சியில் சமூக தலைவர்கள் கலந்து கொண்டால் என்று கேட்டால் சின்ன சின்ன தலைவர்கள், நம்முடைய சமூக அமைப்பில் இருக்கிறவங்க, கிராமத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய எங்கள் சித்தப்பா இமானுவேல் பேரமையை வைத்திருக்கக்கூடிய சந்திரபோஸ் அவங்கெல்லாம் கலந்துருக்காங்க, மலைச்சாமிலாம் கலந்துருக்காங்க. ஆனால் எங்களுடைய திருமண விழாக்களில் யாருமே கலந்துக்கல. எங்களுடைய பாட்டி த இமானுவேல் சேகரனருடைய சில வந்து தமிழக முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர் அண்ணன் ஜான் பாண்டியன் கலந்துருக்காங்க. எங்கள் அம்மாவுடைய இறப்பு நிகழ்ச்சி மேரி வசந்தராணி அவர்கள் வந்து செல்லூரில் அடக்கம் பண்ணப்பட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து அண்ணன் தமிழக முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர் அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து அவருடைய அவர் மட்டுமல்லாமல் அவர் அவர் கட்சியை தழுவி இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்தினரும் ஒன்று திரண்டு வந்து இந்த அடக்கத்தை நல்லடக்கம் செய்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்.
வேற எந்த தலைவர்களும் வந்து கலந்து
வேறு எந்த தலைவர்களும் கலந்து கொள்ள என்னுடைய குடும்ப என்னுடைய திருமணத்தை கூட புறக்கணித்தார்கள் என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன்.
தியாகியாரை பற்றி அவதூறு கேள்விகள்லாம் பொதுத்தலங்கள் நிறைய வருது. அதாவது இம்மானுவேல் சேகரனாருக்கு வந்து வரலாறே கிடையாது அப்படின்னு பேரை சொல்லாமல் ஒரு சில நபர்கள், அதாவது சௌத்ரி போன்ற நபர்கள், இசக்கிராஜா போன்ற நபர்கள் இந்த மல்லர் மறவரிடையே சண்டையை மூட்டும் விதமாக வந்து வரலாறு இல்லாததுக்கெல்லாம் வந்து அரசியலாக எடுக்கிறாங்க, மன்னர்களுக்கும் விட்டுப்பட்டு செத்தவங்களுக்கெல்லாம் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை போடுறாங்க, இதுதான் இந்த அரசா அப்படின்ற மாதிரி ஐயா வந்து ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அதை பற்றி உங்களோட பார்வை என்ன? இது சம்பந்தமாக தியாகியாரோட குடும்பமோ தேவேந்திர பண்பாட்டு கழகமோ ஏன் எதிர்த்து அவங்க மீது வந்து வழக்கு தொடரல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த மக்கள் மத்தியில் வருது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலாவதாக அவர்கள் அவ்வாறு சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் அதனுடைய அறியாமையில் சொல்கிறார்கள் என்று தான் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் அவர்கள் மேல் வழக்கு தொடக்க தொடரக்கூடாது, பண்பாட்டுக்களம் தொடரக்கூடாது என்பதால் அவர்கள் கூறுவதில் எந்த விதமான ஒரு உண்மையும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இரு சமூகமும் ஒற்றுமையின் அடையாளமாக நாங்கள் பயணித்து கொண்டிருக்கோம். எங்கேயோ ஒரு இடத்தில் பேசுகிறார்கள் என்பதற்காக இந்த ஒற்றுமையின் அடையாளத்தை நாங்கள் சீர்குலைக்க விரும்பவில்லை. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் சௌத்ரியாக இருக்கட்டும், தம்பி இசைக்கு இருக்கட்டும், த இமானுவேல் சேகரனுடைய குடும்பத்தினருடைய வீட்டிற்கு வரட்டும், அவர்களுக்கு அதற்குரிய ஆதாரத்தை நாங்கள் தெளிவாக கூறுகிறோம். வரலாறு இல்லாவிட்டாலும் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வரலாறு இல்லை என்று கூறினாலும் அவர்களுக்கு நீண்டதொரு வாரிசுகள் இருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு கொள் பதிவு செய்கிறோம். அவர்கள் இராணுவத்தில் பணிபுரிந்தாரா இல்லை என்பதற்கான கேள்விக்கு நாம் அவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. அது நம்ம சமூகம் கவலைப்பட வேண்டியது கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவர் தன்னுடைய இராணுவ பணியை எங்கே முடித்தார் என்று அவருடைய மச்சினம் ஒருத்தர் இருந்தார் இதம்பாடல்ல, அவர் கூறியது அவருடைய நேர அவர் கடைசியாக பணிபுரிந்த இடம் ராவல்பிண்டி. அந்த ராவல்பிண்டியில் அவர் அங்கேருந்து வர்றாரு, அவருடைய மச்சினை அங்கே போய் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ ஒன்றுபட்ட இந்தியாவாக இருக்கும்போது ராவல்பிண்டி வந்து இந்தியாவில் இருந்தது. இப்பொழுது ராவல்பிண்டி வந்து பாகிஸ்தானில் இருக்கிறது. அந்த பாகிஸ்தான் நாட்டில் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் நம்முடைய கவர்னர் சுர்ஜித் சிங் பர்னாலா அவர் வந்து அந்த ராவல்பிண்டியை சேர்ந்தவர்கள். அவர் குடும்பம் அங்கே இருக்கிறது. அவருடைய பேரனும் என்னுடைய தம்பி பொறியாளர் இளவரசன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இரண்டு ஒன்றாக பயின்றவர்கள். அவர் மூலம் நாங்கள் வந்து அந்த ஆவணங்களை எடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. வரலாறு உள்ளது என்பதை நிரூபிக்கவில்லை. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் எங்களுடைய திருமணம், எங்கள் அம்மா அப்பாவுடைய திருமணத்துக்கு வாழ்த்து செய்திகள் கூறியிருக்கார்கள். கக்கன் தலைமையேற்றிருக்கார்கள். நிறைய எம்பிக்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கார்கள். வரலாறு இல்லாதவருக்கு எவ்வாறு அவர்கள் வாழ்த்து சொல்வார்கள், தலைமை ஏற்பார்கள் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன்.
ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஐயாவோட மனைவி அவர்தம் கிரேசி அம்மா இருக்காங்கல்ல, ஐயாவோட மனைவி, அவங்களோட அவங்கள நீங்கள் பார்த்தது உண்டா?
உறுதியாக அவருடைய நான் பயணித்திருக்கிறேன். அவரோட நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என் கையை பிடித்து கொண்டு அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்கள் என்னை என்னை அழைத்து செல்வார்கள். அவர்கள் வாழ்ந்த கதையெல்லாம் சொல்வார்கள். த இமானுவேல் சேகருடைய தியாகத்தை எல்லாம் சொல்வார்கள். அப்பேற்பட்ட அவங்க ஒரு தியாக மனப்பான்மையோடு இருந்தார்கள். எல்லா வரலாறும் எங்களுக்கு தெரியும். தியாகியனுடைய பிறந்த வளர்ப்பு எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா நான் தான் முதல் பிறந்தேன். அவருடைய வளர்ப்பு, அவருடைய படிப்பு, அவருடைய இறப்பு எல்லாமே தெரியும். ஆனாலும் சில ஒற்றுமை நலன் கருதி நாங்கள் அமைதியாக்கிறோம் என்பதால் இந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தியா இமானுவேல் சேகரனார் குடும்பத்தினால் எந்த விதமான சமூகத்துக்கான பிளவு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கோம். இன்றும் நம்முடைய மாற்று சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களை மாமா என்று கூறுகிறால் நாங்கள் அவர்கள் அத்தை என்று கூறுகிற உறவுகளோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக நாங்கள் கூறிக்கிறோம்.
தேவேந்திர வேளாளர் சமூகத்தோட ஒற்றுமை பேசக்கூடிய ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள், அதாவது பிஜேபியில் இருக்காங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் நீங்கள் தேவேந்திரன் நாங்கள் நரேந்திரன் அப்படின்ற அந்த நூலோட வெளியிட்டாங்க. இது வரைக்கும் ஐயாவோட நினைவிடத்தில் வந்து மரியாதை செலுத்த வரல. இப்போ அரசுலாவோட அறிவிச்சிருக்காங்க, இந்த ஆண்டு கூட மரியாதை செலுத்த வரல. என்ன காரணம்?
அதாவது நீங்கள் வந்து தேவேந்திரன் இந்திரன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பேசுனாங்க, புத்தகம் வெளியிட்டாங்கெல்லாம் அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் உள்ளது. தேவேந்திரனும் இந்திரனும் உண்டு அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த தேவேந்திரன் மக்களை ஈர்க்க முடியும் என்ற ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்காக அவர் பேசியுள்ளார். உண்மையாக தேவேந்திரன் மேல் பட்டு இருந்தால் ராமசீனிவாசன் அவர்கள் த இமானுவேல் சேகர் நினைவிடத்தில் வந்து அவர் அஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டும். அதுதான் நீங்கள் எழுதிய புத்தகத்திற்கான ஒரு மரியாதை. நீங்கள் நடத்தி கொண்ட அந்த அரசியல் உடைய காரியங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்கும். நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் தேவேந்திரர்களை ஏமாற்றிவிட்டு கடந்து போக முடியாது. ஏன் என்று கேட்டால் தேவேந்திரர் ஒருவரை நம்பினார்கள் என்றால் அவர்கள் நன்றி கடனாக இருப்பார்கள் என்பதை அதில் ராமசீனிவாசன் அவர்கள் வராதது மிக வேதனை அளிக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு கிறிஸ்தவருக்கு வந்து குரு பூஜை கொண்டாடுறீங்க அப்படின்னு வந்து பொது வெளியில வந்து அர்ஜுன் சம்பத் வந்து பேசினாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க மனைவி போய் காமராஜரை பார்த்து ஒரே கண்ணீர் மல்கியிருக்காங்க.
ஐயாவோட
அவரும் கண் கலங்க, ஏம்மா அழுகிறீங்க, நான் உங்கள் அண்ணன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இல்லையா, தியாகி இறந்து மணல் மேடு தான் இருக்குது, எனக்கு கல்லறை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த காலத்தில் காமராஜர் கருங்கல்ல அவர் முதல் முதலாக அந்த கல்லறையை கட்டினாங்க. அப்போது